நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் மீண்டும் முந்நூறு ரூபாய் சிலிண்டர் மானியம் மக்கள் மகிழ்ச்சி. இந்திய அரசு தற்போது உஜ்வாலா திட்டத்தின் கீழ் தகுதியான நபர்களுக்கு முந்நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த முந்நூறு ரூபாய் மானியம் திட்டமானது, அதாவது குறிப்பாக உஜ்வாலா திட்டத்தின் பயன்பெறக்கூடிய பயனாளிகளுக்கு இந்த முந்நூறு ரூபாய் மானியமானது மேலும் ஓராண்டிற்கு தொடர்ந்து நீட்டிக்கப்படும் எனவும் மானியம் வழங்கப்படும் என தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த தகவல் வந்து அண்மையில் அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மானியமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கிடைக்கும். இதன் மூலம் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இணைந்து பயன்பெறக்கூடிய பயனாளிகளுக்கு இந்த சலுகைகள் கிடைக்கும். ஒவ்வொரு முறையும் ஒரு சிலிண்டர் முன்பதிவு செய்யும் போது, குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஒரு சிலிண்டர் வீதம் பனிரெண்டு மாதங்களுக்கு பனிரெண்டு சிலிண்டர்களுக்கு ஒவ்வொரு சிலிண்டர்களுக்கும் முந்நூறு ரூபாய் வீதம் வந்து இந்த மானியம் வந்து வழங்கப்படும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஒரு சிலிண்டர் முன்பதிவு செய்யும் போது மேலும் ஒரு வருடத்திற்கு முந்நூறு ரூபாய் தள்ளுபடி செய்யப்படுகிறது. கேஸ் சிலிண்டர் மானியம் இதுவரை இருநூறு ரூபாய் வரை இருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் இந்த மானியமானது முந்நூறு ரூபாயாக வழங்கப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. அன்றிலிருந்து உஜ்வாலா திட்ட எரிவாயு சிலிண்டர் நுகர்வோருக்கு முந்நூறு ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டு வருகிறது. ஒரு வருடத்திற்கு பனிரெண்டு சிலிண்டர்களுக்கு இந்த தள்ளுபடி செய்யப்படும். இது பனிரெண்டு பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டர்களுக்கு, குறிப்பாக உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய பயனாளிகள் பன்னிரெண்டு புள்ளி இரண்டு கிலோ எடை கொண்ட எல்பிஜி சிலிண்டர் வாங்குபவர்களுக்கு இந்த சலுகைகள் பெறப்படும், மானியம் வந்து கிடைக்கும். இந்த முடிவால் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் செலவு அரசுக்கு ஏற்படும் எனவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கப்பட்ட இந்த திட்டமானது ஆரம்பத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஐந்து கோடி பெண்களுக்கு எல்பிஜி இணைப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டது. அதன் பின்னர் வந்து ஏழு ஏழு கூடுதல் பிரிவுகளை சேர்ந்த பெண் பயனாளிகளுக்கும் இந்த திட்டங்கள் விரிவுபடுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் உஜ்வாலா திட்டத்தில் விண்ணப்பிப்பதற்காக அனைவரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதன் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சிலிண்டர்கள், அதாவது வருடத்திற்கு பன்னிரெண்டு சிலிண்டர், மாதம் ஒரு சிலிண்டர் வீதம் வந்து இந்த இலவச சிலிண்டர்களுக்கு முந்நூறு ரூபாய் மானியம் வந்து வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது மேலும் வந்து ஓராண்டுகள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த சலுகைகள் கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. அதே போல் வந்து இந்த திட்டங்கள் இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சார்பாக ஒரு அறிவிப்புகளும் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் மூலமாக இரண்டு சிலிண்டர்கள் வைத்திருப்பவர், அதாவது இரண்டு சிலிண்டர் இணைப்பு வைத்திருப்பவர்களை கண்டறியும் வகையில் அவர்களுக்கு கைரேகை பதிவு மற்றும் கருவிழி கண் கருவிழி அடிப்படையில் வந்து சரிபார்க்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் இரண்டு இணைப்புகள் வைத்திருப்பவர்களுக்கு மானியம் கிடைப்பது ரத்து செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து தற்போது மத்திய அரசு சார்பாக முந்நூறு ரூபாய் சிலிண்டர் மானியம் வந்து தொடர்ந்து ஒரு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கு. இந்த தகவல்கள் உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்த அப்டேட் முடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.